அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் 720 இருபதில் நூற்று எண்பத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ர பூதகால श्रीविश्वरूपतीर्थंगर परमजनदेवाय नमग ॐ ह्रीं दादगिद्वीभ पूर्वविजयमेरु भरदक्षेत्रै बोधकाल श्रीविश्वरूपतीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐ ह्रीं दादगिद्वीभ पूर्वविजयमेरु भरदक्षेत्रय बोधकाल श्रीविश्वरूपतीर्थङ्गर परमजनदेवाय नमगम् ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத தீர்த்தங்கர ஸ்ரீவிஸ்வரூபீர் பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகி பூர்வ பூர்வவிஜய பரதட்சேத்திரை போத கால ஸ்ரீவிஸ்வீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகி யீப பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத காலவிஸ்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகி யீப பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேரு ஹீம் தாதகி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக